இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நாம் வஞ்சிரம் மீன் தொக்கு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வஞ்சிரம் மீன் தொக்குக்கு 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு 15 பல், இஞ்சி சின்ன துண்டு, 3 பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சைஸ் வஞ்சிரம் ஒரு 3/4 கிலோ இருக்கும், அது வாங்கி அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு மிக்சியில் நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் போட்டு கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. வைப்பரில் ஒரு 2-3 சுற்று சுற்றி கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இதை ஒரு தட்டில் மாற்றிட்டு நம்ம தக்காளியை போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் 4 கரண்டி ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதில் புளி நிறைய ஊற்றுவோம். அந்த புளியோட டேஸ்ட்டு சேர்ந்து அந்த மீன் குழம்பு ஒரு வாசமாக இருக்கும். ஆனால் இது போல் தொக்கு செய்யும்போது அந்த தொக்கு சாதத்தில் நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, சோம்பு, சீரகம் எல்லாத்துலேயும் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தை முதல்ல போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வரணும், அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வதக்கணும். கறிவேப்பிலை, பச்சை மிளகாயையும் இதுலேயே போட்டுக்கலாம். இப்போ ஓரளவு வதங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு, கோல்டன் கலர் வந்துடுச்சு வெங்காயம். இப்போ நம்ம அரைச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனைலாம் போகும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 2.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி அதில் ஊற்றிக்கலாம். உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். மிளகுத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. மீன் துண்டுகளை அதில் போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சமும் அதுலேயே பொடியை நறுக்கி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீனெல்லாம் நல்லா அந்த குழம்புல மூழ்கி இருக்க மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. மீனும் வெந்துடுச்சு.
இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும் குழம்பு. ருசியான வஞ்சிர மீன் தொக்கு தயாராகிடுச்சு. பாருங்கள், நல்லா சுண்டி நல்லா திக்காக வந்துடுச்சு. இந்த மாதிரி திக்காக வரும்போது அந்த தொக்கு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.